எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். நேற்று சட்டமன்றத்துல திமுகவுடைய போக்குவரத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு நானும் வன்னியர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் வன்னியர்களுடைய 10.5% எதிராகவும் நேற்று முன்தினமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சு பேசி வச்சிருந்தாரு சிவசங்கர். நாம் அந்த காணொலியை பார்த்துட்டு கடந்துட்டோம் போடா அப்படின்னு. ஆனா மீண்டும் நேற்று நடந்த சட்டமன்றத்திலே வந்து பாத்தீங்கன்னா இதே ஒரு கம்பி கட்டுற ஒரு கதையையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா குறைத்து பேசின விஷயத்தை கூட அரசியலா நான் எடுத்துக்கிட்டாலும், அதே சமயம் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இவ்வளவு தூரம் மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் திமுகன்ற ஒரு கம்பி கட்டுற கதையையும் அதோட சேர்த்து வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 20% வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பச்சை பொய்ய, இப்படி ஒரு ஈனத்தனமான ஒரு பொய்ய சட்டமன்றத்துல வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் யாருமே வந்து பாத்தீங்கன்னா பேச முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு பேச்சை வந்து பாத்தீங்கன்னா சிவசங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேற்று பேசியிருக்காங்க. நீங்க வன்னியரா இருந்துட்டு போங்க, இல்ல ஒரு அமைச்சரா இருந்துட்டு போங்க, அதை பத்திலாம் விமல்வர்மனுக்கு துளி கூட வந்து பாத்தீங்கன்னா அவசியமே கிடையாது. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராக நீங்கள் பேசினா கண்டிப்பா நான் வந்து பாத்தீங்கன்னா அதை தப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா பேசுற இடத்துல கண்டிப்பா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் இருப்பேன். முதல்ல சிவசங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசின அந்த காணொலிய பார்த்துட்டு வந்துருங்க.
நேற்றைக்கு நான் இங்கே மாண்புமிகு பாமக சட்டமன்ற உறுப்பினர் கோகா மணி அவர்கள் பேசியதற்கு பதிலளித்து பேசினேன். அந்த பதிலளித்து பேசியதற்கு எதிர்வினையாக இன்றைக்கு திண்டிவனத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. போக்குவரத்துறை அமைச்சருக்கு இதில் என்ன சம்பந்தம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு அமைச்சரவை என்பது ஒரு கூட்டு பொறுப்பு. இதில் தெரிந்த கருத்துக்களை இங்கே பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த 20% இடஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த காரணத்தினால் திண்டிவனத்தில் இருக்கின்ற ஒரு அரசு கலைக்கல்லூரியில் சேர்க்கை நடைபெறுகின்ற பொழுது இந்த 20% இடஒதுக்கீட்டிலே ஒரு 100 பேர் சேர்ந்தால் 20 மாணவர்கள் MBC எனப்படுகின்ற மிக பிற்படுத்த வகுப்பை சேர்ந்த வன்னியர்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொல்லுகின்ற 10.5% இடஒதுக்கீடு வந்தால் 20 பேர் சேர முடியாது, 10 பேர் தான் சேர முடியும். எனவே இழப்பு யாருக்கு? வன்னியர் சமூகத்தை சேர்ந்த படிக்க வருகின்ற இளைஞர்களுக்கு அது மிகப்பெரிய இழப்பு. அதே போல தென் மாவட்டத்தில் இந்த MBC தொகுப்பில் இருக்கின்ற சீர்மரபினர்கள் அங்கே முழுமையாக சேர முடியும். இந்த 10.5 அங்கே போகின்ற பொழுது அந்த 10.5 அங்கே சேர்வதற்கு ஆள் இல்லாமல் யாருக்கும் பயனில்லாமல் ஒரு பாதகமான சூழல் ஏற்படும். இங்கிருந்து போய் தென் மாவட்டங்களுக்கு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் போய் படிப்பதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருந்திருந்தால் அவர்கள் தனியார் கல்லூரியிலேயே படித்து விடுவார்கள். வன்னியர் சமூகத்தை பொறுத்தவரை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் படிப்பதை கூட தடுப்பதாகத்தான் இந்த 10.5 இருக்கிறது. நீங்க மிச்சம் வேலைக்கு போவது மற்றவைகளெல்லாம் பின்னாடி பேசிக்கொள்ளலாம். எனவே நான் இதற்கு இந்த தேர்தல் நேரத்தில் இவர்கள் இதை வைத்து பேசுவார்கள் என்பதுதான் நேற்றே நான் அந்த விளக்கம் சொன்னேன். அந்த விளக்கத்திற்கு அவர் புதிய வடிவம் கொடுக்க விரைந்தார். நான் கேட்கின்ற இந்த கேள்விக்கு சிம்பிளா கேட்டிருக்கோம், நீ படிப்பை நிறுத்துறீங்க, இது யாருக்கு பயன் தரப்போகுது? 10.5 யாருக்கும் பயன் இல்லை. எனவே தேவையில்லாமல் அதை விதண்டாவாதம் செய்யாமல் விட்டுவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை சட்டப்பூர்வமாக ஏற்பாடு செய்வதற்கு மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களை கொண்ட ஒரு அமைச்சர்களை கொண்டு வழக்கறிஞர்களை கொண்டு மிக சிறப்பான முறையில் அது குறித்து விவாதித்தார்கள். ஆனால் அதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை நான் வெளிப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் துடிக்கிறார்கள். உண்மை இதுதான். இது நீங்கள் சொல்வது அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் உங்கள் வழிக்கு கொண்டு வருவது. தேர்தல் முடிந்தால் 10.5 விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. எப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருகிறதோ, சட்டமன்ற தேர்தல் வருகிறதோ, இடைத்தேர்தல் வருகிறதோ அப்பொழுது மாத்திரம்தான் உங்களுக்கு அது நினைவு.
அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை திண்டிவனத்துல இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நான் நேற்று பேசிய ஒரு விஷயத்துக்கு பேசுறாரு, நான் ஒரு வன்னியராகவோ நான் ஒரு திமுக அமைச்சராக வந்து பாத்தீங்கன்னா இங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு திமுக தொண்டனாவே வந்து பாத்தீங்கன்னா நான் பேசுவேன், அப்படியாப்பட்ட ஒரு உரிமை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கொடுத்த 20% அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களாம். இவர் எந்த டேட்டாவை வச்சு இவர் சட்டமன்றத்துல இப்படி கம்பி கட்டுற கதையை வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பேசுறாருன்னு தெரியல. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பேச்சு. அதையா மட்டும் கிடையாது, அதை பேசிட்டு இவர் சொல்றாரு, இவரு திண்டிவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் இருக்கு அப்படின்னா அதுல 20% வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற்றுறாங்க. மீதி இருக்கிற 107 ஜாதிலாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கடா போகுது, எங்க போகுது? அவன் என்ன பண்றான்? அவனுக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சமூக நிதியும் கொடுக்கலையா? 20% வட தமிழகத்துல வன்னியர்கள் மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறாங்களா? அப்படி 20% வன்னியர்கள் பயன்படுத்தி இருந்தா நாங்க எதுக்கே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% தனி இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வைக்க போறோம்? இது கட்சி வைக்கல, ஒவ்வொரு வன்னியர்களும் வச்சிருக்கோம். இன்னைக்கு இருக்கிற வன்னிய இளைஞர்கள் எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போயிருக்கிறான், எந்த ஒரு தரமான ஒரு கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கான்? டேட்டாவை கொடுங்க. எந்த டேட்டாவை வச்சு திண்டிவனத்துல வட தமிழகத்துல 20% வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்துகிட்டு ஒரு வன்னியரா இருந்துகிட்டு நீங்க எல்லாம் இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்ச வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? மான ரோஷம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இருந்தா உண்மையாகவே ஒரு வன்னியருக்குத்தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயத்துல கண்டிப்பா இப்படி எல்லாம் சட்டமன்றத்துல பேச மாட்டோமா இல்லையா? சொல்லுங்க சிவசங்கர் அவர்களே. அவ்வளவு கோபம் வருது உங்க மேல. என்னையா நீங்க எல்லாம் அமைச்சரு, கேவலம் வந்து பாத்தீங்கன்னா காசுக்காக, கேவலம் ஒரு பதவிக்காக, கேவலம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க போடுற வந்து பாத்தீங்கன்னா திமுக போடுற பிச்சை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் பதவிக்காக நீங்க வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அந்த மக்களுடைய அந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கிற அந்த இடஒதுக்கீடு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக நீங்க எல்லாம் பேசுறீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு அமைச்சராக்கி இருக்கிற, எம்எல்ஏ ஆக்கி இருக்கிற ஒவ்வொரு வன்னியனும் வந்து பாத்தீங்கன்னா தலை குனியணும். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா திமுகவுக்கு ஓட்டு போட்ட ஒவ்வொரு வன்னியனும் உன் வீட்டு பிள்ளை நாளைக்கு திமுக கிட்ட பணம் கொடுத்து வந்து நம்ம வீட்டு பிள்ளைய நாம அரசாங்க வேலை வாய்ப்புக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னா உன் வீட்டு புள்ள ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் படிச்சுட்டு வந்து நடுத்தெருவுல நிக்கும். அன்னைக்கு நீ வந்து பாக்குறேன் நான். எத்தனை வன்னிய குடும்பங்கள் வந்து இப்படி எல்லாம் நின்றுட்டு இருக்கு, எத்தனை வன்னிய பிள்ளைகளுடைய அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷத்துல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. டேட்டாவை சொல்றீங்களே, திண்டிவனத்துல 20% வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பயன்படுத்துறாங்களா? எந்த காலேஜ் எந்த இடத்துல வன்னியர்கள் பயன்படுத்திருக்காங்கன்னு காட்டுங்க காட்டுங்க வந்து பாத்தீங்கன்னா சிவசங்கர் அவர்களே. அப்புறம் தென் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஜாதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்காலத்து வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொடுக்குறீங்க. தென் தமிழ்நாட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா போன முறை பள்ளி கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா 17,000 ஆசிரியர்கள் தென் தமிழ்நாட்டிலிருந்து வந்து வட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. 17,000 பேருக்கு தென் தமிழ்நாட்டிலிருந்து வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு டீச்சர்ல எவன் வீட்டு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு எவன் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போறது சொல்லு? எவன் வீட்டு அரசாங்க வேலை வாய்ப்புகள் எம்பிசி மூலமாக இத்தனை வருடங்களாக வந்து டிஎன்பிசியை வைத்து வன்னியர்களுக்கு எதிரான விஷயத்துல பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு கலெக்டர் ஒரு உச்ச நீதிமன்றத்துல இல்ல உயர் நீதிமன்றத்துல மிகப்பெரிய ஒரு பதவியில ஒரு வன்னியர் இருக்காங்க, காட்டுங்க. எத்தனை கலெக்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் வன்னியர் சமூகத்திலிருந்து ஆயிட்டு இருக்காங்க. 20% பயன்படுத்துற வன்னியர்களுக்கு எத்தனை அரசாங்க வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு இருக்கீங்க திமுக அரசு? டேட்டா கொடுங்க, டேட்டா கொடுங்க. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒரு வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து பிறந்துட்டு அமைச்சர் ஆகிட்டு இவ்வளவு கீழ்த்தரமான முறையில இந்த சமூகத்தை ஏய்த்து பிழைக்க முடியும்னா இதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிழைப்பு வந்து பாத்தீங்கன்னா தேவையா? இதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகா பிழைப்பு தேவையான வந்து பாத்தீங்கன்னா சிவசங்கர் அவர்களுக்கு கேட்டுக்க விரும்புறேன். எனக்கு அவ்வளவு ஆதங்கம் இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு சுய சிந்தனையோட ஒவ்வொரு முறையும் விமல் ஒருவன் பேசுறது கிடையாது. என் வீட்டு பிள்ளைங்க, என் அண்ணன் தம்பி மாமா மச்சான் அவனுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறையா இருக்கிறவன் கண்டிப்பா அரசாங்க வேலை வாய்ப்புல அதிகாரத்துக்கு போகணும். அவனுக்கு இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா தேவை இருக்கு. எவ்வளவு தூரம் நல்லா படிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அக்ரி இப்போ ரிசல்ட்டை வெளியிட்டீங்களே, 3 வன்னிய மாணவ மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா டாப் மார்க். ஆனா நேர்முக தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா 34 மார்க் போட்டு அவங்கள ஃபைல பண்ணி வீட்டுல உட்கார வச்சுட்டீங்க.
இந்த வேலையை செஞ்சது யாரு? டிஎன்பிசி. இதை கேட்க வந்து பாத்தீங்கன்னா நாதி இருக்கா சிவசங்கர் அவர்களே? இதை கேட்க நாதி இருக்கா? 350 மார்க் எடுத்து என் வீட்டு பிள்ளைங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர்முக தேர்வுல 34 மார்க் வந்து பாத்தீங்கன்னா போடப்பட்டு இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கான். 210 மார்க் எடுத்த தென் தமிழ்நாட்டை சார்ந்த சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 45க்கு 45 வந்து பாத்தீங்கன்னா நேர்முக தேர்வு அக்ரியில போட்டு எவன் வீட்டு வேலையை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். இதையெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு திறனை இருக்கா, வக்கு இருக்கா? எவன் வீட்டு பிள்ளை இன்னைக்கு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறான். பேசுறீங்க நீங்க உட்காந்துக்கிட்டு இடஒதுக்கீடால வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வளர்ந்துட்டாங்கன்னு என்ன பேச்சு பேசுறீங்க? எனக்கெல்லாம் அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வருது. விக்கிரவாண்டி தொகுதியிலும் பாரு, திமுக தான் ஓட்டு போடுவான் வன்னியன், திமுக தான் ஓட்டு போடுவான், அவனை தான் ஜெயிக்க வைப்பான். ஜெயிக்க வச்சு வந்து பாருங்க நடுத்தரவு நில்லுங்க, புரியுதா? விழுப்புரத்திலேயே வந்து பாருங்க சிதம்பரத்திலேயே ஓட்டு போட்டு நான் மூட்டு பிள்ளைய தூக்க போனா தூக்கிறதுக்கு வந்து பாருங்க திமுக வந்து பாத்தீங்கன்னா ஆதரவுக்காரன் நின்று போறான். அதே சமயம் விக்கிரவாண்டி தொகுதியில திமுக ஓட்டு போட்டு வந்து நடுத்தரவு நில்லுங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கையேந்துக்கிட்டே நிக்கிட்டோம், புரியுதுங்களா? ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் மான ரோசம் சூடு சொரணை இருந்தா ஒவ்வொரு வன்னியரும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரா இருக்கணும் அப்படின்னா இதுக்கு மேல என்னால எதுவும் பேச முடியாது. விழிப்புணர்வா இருந்தா இருந்துக்கோ, இல்லாட்டி எப்படியாவது வந்து இக்கடை கெட்டு அரசியலுக்காக வந்து பாத்தீங்கன்னா கண்டவனுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு நான் அவன் அரசியல் அதிகாரத்துக்கு வந்து அனுப்பான் அப்படின்னா எக்கேடு கெட்டு குட்டி சேவரா வந்து அந்த சமூகம் போனாலையும் விமானம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.